வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையத்திலிருந்து நான் கணேசன் பேசுகிறேன். இந்த பதிவு நமது திருமண தகவல் நிலையம் 25 வருடங்களுக்கு மேலாக நடைபெற்று வருகிறது. இதில் 2,70,000 நபர்களுக்கு மேலே பதிவு செய்துள்ளார்கள். இந்த பதிவு செய்ததில் இன்று முதல் வீடியோவாக ஒரு 14 பெண்களை அறிமுகப்படுத்துகிறோம். இந்த பெண்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்களே எங்களுடைய ராஜேஸ்வரி மேட்ரிமோனி அல்லது நீங்கள் rajmatrimony.com rajmatrimony.com அப்படிங்கிற நம்மளுடைய வெப்சைட்டில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது இந்த பொண்ணுடைய விவரம் வேணும்னு கேட்டிங்கன்னா நாங்கள் சொல்லக்கூடிய காண்டாக்ட் நம்பரில் கேளுங்க, உங்களுக்கு தருகிறோம். சரிங்களா? இப்போ இந்த காண்டாக்ட் நம்பர் நீங்கள் பெறும் பொழுது உங்களுடைய ஃபோட்டோ ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் அதில் அவங்கள்ட்ட நீங்களே நேரில் பேசிக்கலாம். சரிங்களா? உங்களுடைய ஃபோட்டோ ஜாதகத்தை எங்களுக்கு அனுப்புங்க, நான் உங்களுக்கு அவங்களுடைய ஃபோட்டோ ஜாதகத்தை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். சரிங்களா? நன்றி. இதுக்கு நீங்கள் பணம் எதுவும் கட்ட வேண்டியது இல்லை. முதல்ல ஃப்ரீயாகவே நம்ம பண்ணிக்கலாம். அடுத்தபடியாக திருமணம் முடிந்த பிறகு நீங்கள் என்ன கமிஷன் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ நீங்கள் வாக்குறுதி அளிக்கிறத கொடுத்தால் போதும். நாங்கள் இதில் வந்து கட்டாயமாக இவ்வளோ வேணும்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். சரிங்களா? பதிவு பணம் 1000, 2000, 3000, 5000, 10,000, 20,000 என்று வைத்திருக்கிறோம். இது எதற்காக அப்படின்றால் இந்த பதிவுகள் வந்து உங்களுக்கு சர்வீஸ் கொடுப்பதற்காக மட்டுமே. சரிங்களா? ஓகே. இப்போ நம்மளுடைய அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது தற்போது உங்களுக்கு 20 நபர்கள் வேலை பார்க்குறாங்க. இன்னும் ஒரு 20 பேர் வேலைக்கு ஆள் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். சரிங்களா? இன்னைக்குள்ள காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நிறுவனத்துலையுமே நிரந்தரமான வேலைக்கு ஆட்கள் நிற்பது கிடையாது. நம்மளுடைய நிறுவனத்தில் 5 to 7 salary நம்ம கரெக்டாக கொடுத்துருவோம். சரிண்ணா? சேலரி கொடுக்குறோம், இன்சென்டிவ் கொடுக்குறோம், சொந்த வேலை மாதிரி தான் நம்ம எல்லாருக்குமே பார்க்க சொல்கிறோம். இங்கு வேலை பார்க்குற மக்களுக்கு பாதுகாப்பும் இருக்குது. ஓகே. இப்போ நம்மளுடைய திருமண தகவல் நிலையத்தில் பதிவு செய்த பெண்களில் இன்று ஒரு 14 பெண்களை அறிமுகப்படுத்துகிறோம். இந்த 14 பெண்களுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல பெரிய குடும்பம், பேர் சொல்லக்கூடிய குடும்பம். இவங்களுடைய ஃபோட்டோஸ் நீங்கள் வந்து வேணும்னா என்கிட்ட கேளுங்க, நான் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு அனுப்புகிறேன். முதலாவதாக ஒருவரை அறிமுகப்படுத்துகிறோம். அதாவது யாதவர் சமுதாயத்தில் ஒரு பொண்ணை அறிமுகப்படுத்துகிறோம். இந்த பெண் தென்காசியில் இருக்கிறாங்க. இந்த பெண்ணுடைய ஐடி நோட் பண்ணிக்கோங்க, RM000.
271394. அதாவது திரும்பவும் சொல்கிறேன், RM000271394. இந்த பொண்ணு பிடித்திருந்தால் இந்த பெண்ணு ஐடியை என்கிட்ட சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறேன். உங்களுக்கு இவங்களுடைய விவரத்தை உங்களுக்கு நான் தர்றேன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 19/9/2002, 22 வயது முடிந்திருக்குது. இவங்க நல்ல நிறம், லட்சணமான பொண்ணு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தென்காசியில் இப்போ ஒரு காலேஜில் செகண்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நல்ல நிறம், உயரம் 5 அடி, எம்எஸ்சி, பிஎஸ்சி, எம்எஸ்சி ஆகி சரி ரெண்டாவது வருஷம் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? ஓகே. இப்போ இவங்களுடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஈபியில் வேலை பார்த்தாங்க, அரசு வேலை பார்த்து இறந்துட்டாங்க. இதில் வந்து விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பொண்ணுடைய எப்படி சொல்கிறதுன்னா, இந்த பொண்ணுக்கு வந்து பொண்ணுடைய அம்மா வந்து இரண்டாம் தரம், அதாவது இவங்க அப்பாவுக்கு இரண்டாம் தரம். மூத்தவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 பையன்கள். இந்த 2 பையன்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. ஆனால் சின்ன வயசுலேயே தான் கல்யாணம் முடிச்சிருக்கிறாங்க, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. ஆனால் அவர் இறந்த உடனே அந்த பையன் ஒரு பையனுக்கு வேலையும் ஒரு பையனுக்கு சொத்தும் கொடுத்துட்டாங்க. இந்த அம்மா இப்போ பென்ஷன் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது ஒரே பொண்ணு தான். ஏன்னா மச்சினன் துணை வேணும், மச்சன் செய்ய மாட்டாங்கன்னு கேட்கக்கூடாது பார்த்தீங்களா? அதனால நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம், பொண்ணுக்கு 2 அண்ணன் இருந்தும் இல்லாத மாதிரி. இப்போ பெண்ணு வந்து ரொம்ப அழகாக இருப்பாங்க, நல்லா படித்த பொண்ணு. பொண்ணும் அம்மாவும் தான் இருக்கிறாங்க. அம்மா இருக்கிற வரைக்கும் பென்ஷன் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. வசதி வாய்ப்பு ஓரளவுக்கு அவங்களுக்கு என்னென்னா வாடகை வீடு தான், இதுதான் வசதி. மற்ற பாத்திரங்கள் எல்லாமே நம்ம செய்வாங்க, ஓரளவுக்கு செய்வாங்க. சரிங்களா? ஸோ இவங்களுடைய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம். ஒரு டிகிரி படித்து வேலை பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. டிப்ளமோ ஐடி இருந்தால் கூட ஓகே, டிப்ளமோ ஐடி இருந்தால் கூட ஓகே. பொண்ணு நல்லா இருப்பாங்க. அதனால நான் இந்த பொண்ணு விவரங்கள் எல்லாமே சொல்லிட்டேன். இவங்க தென்காசியில் இருக்காங்க. தென்காசியில் உள்ள மாப்பிள்ளைகள் இல்லாமல் வெளியூர் எந்த ஊராக இருந்தாலும் கொடுக்கறதுக்கு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அவிட்டம், 4ஆம் பாதம், விருட்சக லக்கணம், கும்ப ராசி. சரிங்களா? ஓகே. இப்போது இவங்க இந்த பெண் பிடித்திருந்தால் நம்மளுடைய அலுவலகத்துக்கு நேரில் வாங்க. இல்லை நீங்கள் வர முடியலை அப்படின்னா உங்களுடைய ஃபோட்டோ ஜாதகத்தை கொடுங்க, நான் அவங்களுக்கு அனுப்புகிறேன். அனுப்பி பேசி ஏற்பாடு பண்ணி தரேன்.
இரண்டாவது ஒரு பெண்ணை பார்ப்போம். இரண்டாவது பெண் வந்து பார்த்தீங்கன்னா தேவர் சமுதாயம். இந்த தேவர் சமுதாயத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்துலேருந்து அவங்க நமக்கு வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசு பணியில் வந்து ரிட்டையர்டு. இந்த பொண்ணுக்கு வந்து 100 பவுன் செய்வாங்க. பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணுடைய ஐடி வந்து பார்த்தீங்கன்னா RM000000270863. திரும்பவும் சொல்கிறேன், பொண்ணுடைய ஐடி RM 0030270863. இந்த பொண்ணுடைய ஐடியை நோட் பண்ணிக்கோங்க. பொண்ணு பேர் வந்து பொண்ணு, ஏன்னா சில பேர் பேரை சொல்லக்கூடாது, சொன்னால் கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்குமே அப்படிங்கிறதுனால நான் பேர் சொல்லலை. இந்த பெண்ணுடைய விவரங்கள் வந்து 2000ல் பிறந்திருக்காங்க. 23/3/2000, 25 வயசு முடிஞ்சிருக்குது. 25 வயசு, நல்ல சிகப்பு, நல்ல உயரம். இவங்க வந்து சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 சம்பளத்தில் வேலை பார்க்குறாங்க. இந்த பொண்ணுக்கு ஒரு 100 பவுன் நகை, காரு, வீடு எல்லாமே கொடுப்பாங்க. நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்குது. கவர்மெண்ட்டில் அப்பா வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகியிருக்கிறாங்க. அதனால எல்லா வசதியும் இருக்குது. சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசி, மகர லக்னம். இவங்க வந்து ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் இருக்காங்க. இந்த பொண்ணும் பிடித்திருந்ததுன்னா தேவ சமுதாயத்தில். இவங்களுடைய எதிர்பார்ப்பு என்னென்னா ஒரு அரசு வேலையாக இருந்தால் நல்லா இருக்கும். அரசு வேலை, சரிங்களா? அரசு வேலை பார்க்கக்கூடிய மணமகனாக இருந்தால் கொஞ்சம் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.